வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் தான் நம்ம திருக்கோவிலூர்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய குலதீபமங்கலம் கிராமத்துக்கு தான் வந்திருக்கிறோம்.
குலதீபமங்கலம்.
இங்கே வாரந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி சந்தை வந்து நடக்குது. ஈவினிங் ஒரு 4 மணிக்கு இந்த சந்தை ஆரம்பிச்சாங்கன்னா நைட்டு ஒரு 9 மணி வரைக்கும் இந்த சந்தை வந்து நடக்குதுங்க. வாரந்தோறும் வியாழக்கிழமை தான் நடக்குது. ஓகே, இந்த சந்தை ஆரம்பித்து ஒரு 2 மாதம் தான் ஆகுது. மக்கள் வரவேற்பு நல்லாவே இருக்குங்க. பூண்டு ரேட்டுங்க இன்னைக்கு நிலவரப்படி 130 ரூபா விற்குது ஒரு கிலோ. இதுவே ஒரு 10-20 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 300 ரூவா, 400 ரூவா, 500 ரூவா வரைக்கும் இந்த பூண்டு வந்து வித்துச்சுங்க.
இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற குச்சிப்பாளையம், மணமுண்டி, வெளந்த, குழந்தனாம்பட்டு, கழுமரம், சொரையப்பட்டு, சடக்கட்டி, அத்திப்பாக்கம் இந்த கிராமத்துலேருந்து வந்து வார வாரம் விழாக்கிழமை ஆச்சுன்னா இங்கே காய்கறி சந்தை போடுறாங்க. அதாவது பொருளும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
எங்கள் ஊரில் இப்போ சந்தை வந்ததுலேருந்து எங்களுக்கு நல்லா மகிழ்ச்சியாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. சின்ன வயசுலேருந்து ஆசைப்பட்டு இருந்தோங்க அந்த மாதிரி எங்கள் ஊரில் சந்தை வரும்னு. ஆனால் எதிர்பார்க்குற அளவுக்கு நல்லா வியாபாரம் ஆகுது. ஆனால் இந்த மாதிரி நிரந்தரமாக இருக்குமான்னு தெரியல.
இந்த குலதீபமங்கலம் வார சந்தைக்கு நீங்கள் வந்திருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.